கேரளாவில் முதலில் நிலச்சரிவு ஏற்பட்ட பூஞ்சரிமட்டம் என்ற கிராமமே மண்ணிற்குள் புதைந்திருக்கிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் முதன் முதலாக முண்டகை பகுதியில்தான் நிலச்சரிவு ஏற்பட்டது. குறிப்பாக முண்டகைக்கு உட்பட்ட பூஞ்சரிமட்டம் என்ற கிராமத்தில்தான் மலைகளிலிருந்து பாறைகள், மண் துகள்கள் முதலில் சரிந்து விழுந்தன. தற்போது அந்த கிராமமே மண்ணிற்குள் புதைந்து வீடுகள் இருந்ததற்கான சுவடே தெரியவில்லை. இந்த கிராமத்திலிருந்து மட்டும் இதுவரை நூற்றி பத்தொன்பது உடல்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பாலங்கள் உடைந்ததால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் ஆற்றுப்படுகை வழியாக ஜேசிபி இயந்திரம் மட்டும் கொண்டு செல்லப்பட்டது. யாரேனும் ஒருவரையாவது உயிரோடு காப்பாற்றிவிட முடியாதா என்ற ஆதங்கத்தோடு ராணுவ வீரர்கள் தீவிர மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இருந்த இடமே தடம் தெரியாமல் அழிந்திருந்த நிலையில் சுமார் ஐம்பது சதவீதம் பாதிக்கப்பட்ட இந்த வீட்டில் இருந்தவர்கள் உயிர் தப்பினார்களா என்ற கேள்விக்கு விடை கிடைத்திருக்கிறது. புகைப்படத்தில் இருந்த அந்த இளைஞரின் பெயர் தீரஜ் என்பதும் பெருமழையின் போது வீட்டில் வெள்ளத்துடன் சேறும் சகதியும் உள்ளே வந்ததும் தெரிய வந்துள்ளது. அந்த புகைப்படத்தில் இருந்த அவரது இரண்டு சகோதரிகளும் வெளியூரில் தங்கி கல்வி பயின்று வருவதால் சம்பவ தினத்தில் அங்கு அவர்கள் இல்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் கேரளா இயற்கை பேரிடரால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும் சூழலில் பல்வேறு தரப்பிலிருந்தும் உதவிகள் குவிந்து வருகின்றன. அதே நேரம் பாதிக்கப்பட்ட வீட்டிலிருந்தவர்கள் நிலை என்னவானது என்ற அச்சத்துடன் இருந்த ஒரு குடும்பத்தினர் பாதுகாப்பாக உயிர் தப்பினர் என்ற நற்செய்தி சிறிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் ஹெலிகாப்டர் மூலம் ஆய்வு செய்தார்.
இதனைத் தொடர்ந்து வயநாட்டில் உள்ள ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவகத்தில் அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பினராயி விஜயன் ஆற்றில் காணாமல் போனவர்களை தேடும் பணி தொடரும் என்றும் கூறினார். சூரல்மலையிலிருந்து முண்டகைக்கு இரும்பு பாலம் அமைக்கும் பணி கிட்டத்தட்ட நிறைவடைந்திருப்பதால் மீட்புப் பணி துரிதமாக நடைபெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த பேரிடரில் உயிரிழந்த மனிதர்கள் மற்றும் விலங்குகளை முறையாக அடக்கம் செய்ய மூன்று அமைச்சர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் பினராயி விஜயன் கூறியுள்ளார்.
வயநாடு நிலச்சரிவிலிருந்து தப்பிய இளம்பெண் தனது குடும்பத்தினரை இழந்து நிர்கதியாக தவிக்கிறார். கோழிக்கோட்டில் உள்ள மருத்துவமனையில் பணியாற்றி வரும் ஸ்ருதிக்கு வரும் டிசம்பர் மாதம் திருமணம் நடைபெற இருந்தது. இந்நிலையில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கால் அவரது குடும்பத்தை சேர்ந்த ஒன்பது பேர் அடித்து செல்லப்பட்டனர். இதில் ஸ்ருதி உயிர் தப்பிய நிலையில் அவரது சகோதரியான ஸ்ரேயாவின் உடல் மட்டும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. எஞ்சியவர்களின் நிலை கூட தெரியாமல் இளம்பெண் நிர்கதியாக தவித்து வருகிறார். இதேபோன்று வயநாட்டில் மல்லிகா என்ற மூதாட்டி தனது குடும்பத்தில் ஆறு பேரை இழந்துள்ளார். மூன்று பேரின் உடல்கள் மட்டும் கண்டெடுக்கப்பட்ட நிலையில் எஞ்சிய மூவரின் உடல்களை தேடி மருத்துவமனைகளுக்கு அலைந்து வருகிறார். மருத்துவமனை ஒன்றில் அவர் கண்ணீர் மல்க தனது குடும்பத்தினரை தேடும் காணொலி பார்ப்போரை கண்ணீர் சிந்த வைத்துள்ளது.
மண்ணில் புதைந்தது வயநாடு. கேரளம் சந்திக்காத இயற்கை பேரழிவு. இருநூற்று எண்பத்தி இரண்டு உயிர் குடித்த பயங்கர சரிவு. கதறும் சொந்த உறவுகள்.
கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு மிகப்பெரிய சம்பவமாக மாறியிருக்கிறது. அதிலும் முண்டக்கை பகுதி மிகப்பெரிய அழிவை சந்தித்து இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பிலிருந்தே கேரள மாநிலத்தில் நிலவி வரும் தென்மேற்கு பருவமழை காரணமாக கோழிக்கோடு, வயநாடு, மலப்புரம் ஆகிய மாவட்டங்களில் பலத்த சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இடைவிடாத கொட்டிய பெய் மழையால் முப்பதாம் தேதி காலை முதல் வயநாட்டின் சில பகுதிகளில் லேசான நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இந்த மழையில் ஏராளமான வாகனங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் கேரள அரசு சார்பில் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தன. இத்தகைய சூழலில் கடந்த முப்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் சூரமலை பகுதியில் பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் இருந்து மக்கள் மீள்வதற்குள் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மற்றொரு பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. அடுத்தடுத்து ஏற்பட்ட நிலச்சரிவுகளால் வைத்திரி, வெள்ளேரி மலை, மேப்பாடி மற்றும் திருச்சூர் ரயில் பாதை உள்ளிட்ட பகுதிகளில் பயங்கர பாதிப்பு ஏற்பட்டது. அங்கிருந்த நூற்றுக்கணக்கான வீடுகள் மண்ணுக்குள் புதைந்துள்ளன. இதனால் அந்த இடத்தில் வீடுகள் இருந்த தடமே இல்லாமல் காட்சியளிக்கிறது. அனைத்து இடங்களும் மண்ணாலும் மரங்கள் மற்றும் பாறைகளாலும் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன.
கேரள அரசின் தற்போதைய தகவல்களின் அடிப்படையில் வயநாடு சூரல்மலை நிலச்சரிவில் சிக்கி இருநூற்று எண்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிர் இழந்தவர்களில் தொன்னூற்று நான்கு சடலங்கள் அடையாளம் காணப்பட்டு பிரேத பரிசோதனைக்கு பிறகு இதுவரை அறுபத்தி நான்கு சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. பலர் மாயமான நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. இதில் சூரல்மலை, முண்டக்கை உள்ளிட்ட இடங்களில் சேற்றுடன் காட்டாற்று வெள்ளம் அடித்து சென்றதில் நானூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். அதேபோல் முண்டக்கையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒன்பது தமிழர்கள் உயிரிழந்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. சூரல் மலையில் உள்ள தேயிலை தோட்டத்தில் குடும்பத்துடன் தங்கி பணியாற்றியவர்கள் இந்த நிலச்சரிவில் புதைந்து உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது. இத்தகைய சூழலில் வயநாடு நிலச்சரிவில் ஒரு ஊரையே காணவில்லை என முண்டக்கை பகுதி மக்கள் கண்ணீர் விட்டு கதறுகின்றனர். மேலும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட உடல்களின் பாகங்களும் ஆங்காங்கே சிதறி கிடப்பதாக மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர். கேரள மாநிலம் இதுவரை பார்த்திராத இந்த இயற்கை பேரழிவால் அம்மாநில அரசே ஸ்தம்பித்திருக்கிறது. மத்திய மாநில அரசின் உத்தரவுப்படி பாதிக்கப்பட்டவர்களை மீட்கும் பணியில் பேரிடர் மீட்புக் குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கேரளாவில் கனமழை காரணமாக ஆங்காங்கே நிறுத்தப்பட்ட அத்தனை பேரிடர் மீட்புக் குழுக்களும் ஒட்டுமொத்தமாக சூரல்மலை மற்றும் முண்டக்கை பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் கேரளாவில் பெரும் பதட்டமான சூழல் நிலவி வருகிறது.
துணிச்சலுடன் கால் பதித்த ராகுல் காந்தி, எட்டி கூட பார்க்காத பிரதமர் மோடி, மூக்குடைத்த முதல்வர் பினராயி விஜயன், தடம் தெரியாமல் அழிந்த புஞ்சரிமட்டம் கிராமம், கேரளாவை உலுக்கும் மரண ஓலம். தொடர் கனமழையால் கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் ஜூலை முப்பதாம் தேதி நள்ளிரவு ஒரு மணி அளவில் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. அங்கு மீட்பு பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் அதிகாலை நான்கு மணியளவில் சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சூரல்மலா என்ற இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த இரு நிலச்சரிவுகளிலும் சுமார் ஐநூறு வீடுகள் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிக்கியுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருந்தது. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் இந்திய விமானப்படை ஹெலிகாப்டர்கள் தரையிறக்கப்பட்டு மூன்றாவது நாளான ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியான இன்றும் மீட்பு பணிகள் துரித கதியில் நடைபெற்று வருகிறது.
இந்த நிலச்சரிவில் சிக்கி மண்ணில் புதையுண்டு இதுவரை இருநூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நிலச்சரிவில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்ததும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல சூரல்மலை பகுதியில் நிலச்சரிவில் இடிந்து கிடக்கும் வீடு ஒன்றில் சிரித்தபடி நிற்கும் மூவரின் புகைப்படம் ஒன்று பலரது நெஞ்சையும் உலுக்கியது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இந்த மூவரும் நிலச்சரிவில் சிக்கி இறந்துவிட்டதாக இந்த புகைப்படம் இணையதளத்தில் வைரலானது. இந்த நிலையில் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த தீரஜ் என்பவர், நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், நாங்கள் இறந்துவிட்டதாக பரவும் செய்திகள் தவறானவை என பேட்டியளித்துள்ளார். இதனால் இது போன்ற வதந்திகளை பேரிடர் சமயத்திலாவது பரப்பாமல் இருக்க கோரிக்கை எழுந்துள்ளது. முண்டக்கை அருகே புஞ்சரிமட்டம் என்ற கிராமத்தில் இருபத்தி ஆறு குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் ஒருவரை கூட கண்டுபிடிக்க முடியாத சோகமான நிலை ஏற்பட்டுள்ளது. வீடுகள் அனைத்தும் நொறுங்கி சுக்குநூறாக கிடப்பதால் மீட்பு படையினர் என்ன செய்வதென்றே தெரியாமல் திகைத்து போயுள்ளனர். மறுபுறம் அபாயகரமான முறையில் கயிற்றில் தொங்கியபடி சென்று மீட்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நிலச்சரிவு குறித்து கேரள அரசை முன்கூட்டியே எச்சரித்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கமளித்துள்ளார். வானிலை ஆய்வு மையம் ஒரு முறை கூட சிவப்பு எச்சரிக்கை விடுக்கவில்லை, மாறாக ஆரஞ்சு நிற எச்சரிக்கை தான் எங்களுக்கு கொடுத்தார்கள் என கேரள முதல்வர் பினராயி விஜயன் அமித்ஷாவின் கூற்றுக்கு மறுப்பு தெரிவித்திருந்தார். அரசியல் மோதல் அதிகரித்திருக்கும் வேளையில் இரண்டாம் உலகப்போர் பாணியில் இந்திய ராணுவம் மீட்பு பணிகளை செய்து வருகிறது. வயநாடு சூரல்மலை பகுதியில் ராணுவத்தினர் பெய்லி என அழைக்கப்படும் முறையில் பாலத்தை வடிவமைத்து வருகின்றனர். சூரல்மலை ஆற்றின் குறுக்கே இந்த பாலம் சுமார் அரை கிலோமீட்டர் நீளத்துக்கு கட்டப்பட்டு வருகிறது. இந்த பாலத்தின் வழியே தேவையான மீட்பு பணிகளும் கனரக வாகனங்களும் செல்லக்கூடிய வகையில் இந்த பாலம் தயார் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட சூரல்மலா பகுதிகளை மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் வயநாடு முன்னாள் எம்பியுமான ராகுல் காந்தி எம்பி காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியுடன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது இவர்கள் இருவரும் மீட்பு குழுவினரிடம் மீட்பு பணிகள் குறித்து கேட்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து மேப்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாமுக்கும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக மருத்துவமனைக்கும் சென்று நிலச்சரிவில் சிக்கி சிகிச்சை
பெற்று வருபவர்களை சந்தித்து தங்களது ஆறுதல்களை தெரிவித்தனர். நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி துயரமான சூழலில் மக்களுடன் களத்தில் நிற்கிறார். ஆனால் இந்திய பிரதமரான மோடி தனது ஆறுதல்களை தெரிவித்துவிட்டு அவரது வழக்கமான பணிகளில் பிஸியாகிவிட்டார். இந்த மக்களை எட்டி கூட பார்க்க அவருக்கு நேரம் போதவில்லை என எதிர்க்கட்சிகளும் இணையவாசிகளும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.